வணக்கம் பாலமுருகன். பத்திரிகையாளர் கரிகாலன் அவர்களை மிரட்டக்கூடிய வேலையை இந்த பிஜேபிக்கு சொம்படிக்கக்கூடிய புதிய தலைமுறை இப்போ செய்து ட்ரையல் பார்த்துருக்காங்க. இந்த ட்ரையலை ஆரம்பத்திலேயே கருவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களும் கடுமையாக எதிர்க்க வேண்டும். இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய பேசிக்கான அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா வெறுப்பு அரசியல். இந்த வெறுப்பு அரசியல் மூலமாக மெஜாரிட்டி மைனாரிட்டி அதன் மூலமாக இங்க இருக்கக்கூடிய வாக்குகளை நாம் அறுவடை செய்து விடலாம்ங்கிற கேடுகட்ட கேவலமான அந்த மனநிலையை நார்த் இந்தியா ஃபுல்லா விதைச்சு விஷ வித்தைகளை வச்சு இப்ப முழுக்க முழுக்க அந்த வெறுப்பு அரசியலின் மூலமாகத்தான் இன்னைக்கு அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில எப்படியாவது அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் கவர்மெண்ட், ஜனநாயகம், டெமோக்ரஸி, கான்ஸ்டிடியூஷன் இதுதான் இந்தியாவுடைய மிகப்பெரிய பேசிக்கு. அதுல வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்து சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலம் இயங்குவதை அவனுக்கு பொறுக்கவே இல்லை. அதை எப்படியாவது நிர்மூலம் பண்ணி நாசக்கேடு பண்ணி ஒட்டு மொத்தமாக இந்த டெமோக்ரஸியை குழி தோண்டி புதைச்சிட்டு இங்க இருக்கக்கூடிய பாசிஸ்ட பாசிசத்தை கொண்டு வந்து வைக்கணும்னு இந்த பிஜேபி நாளொரு மேனியும் பொருளொரு பொருளொரு பொழுதொரு வண்ணமுமா இவனுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இங்க நேரடியாக களம் கண்டா இங்க நல்லா பச்சை குத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த சொம்படிக்கக்கூடிய ஆட்களை ஃபுல்லா கொண்டுட்டு வந்து இறக்கி விட்டுருக்கானுங்க. அதன் அடிப்படையில இங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்க எலும்பு துண்டை வீசி வீசி எறிஞ்சு கடிச்சு தின்னுட்டு இருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட என்டிகேன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இங்க அலைஞ்சிட்டு இருந்தாங்க. இதன் அடிப்படையில அடுத்து இன்னொன்னு தானா வலையில வந்து சிக்கியிருக்கக்கூடிய டிவிகேன்னு ஒரு குரூப் வந்து அலைஞ்சிருக்காங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா டிவி சேனல் இந்த மீடியாக்களுக்கு பாத்தீங்கல்ல, தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க எழுபதுக்கு முப்பதுங்கிற மாதிரி இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய சேனல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி ஆகிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த ஊடக அறம் சொல்றத ஃபுல்லா டெமோக்ரஸியை பேஸ் பண்ணி, தந்தை பெரியாரை பேஸ் பண்ணி, அண்ணல் அம்பேத்கரை பேஸ் பண்ணி, சமூக நீதியை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய சேனல்கள் தான் இங்க மிக அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கக்கூடிய புதிய தலைமுறைங்கிற ஒரு சேனலை இந்த பாரி வெஞ்சட்டி வேந்தர் இந்த பாரி வேந்தருடைய அந்த சேனலை இப்ப சமசுங்கிற ஒரு கேடுகட்ட பார்ப்பன அடிமை கிட்ட கொடுக்கவும் இப்ப மிக அற்புதமா அது ஒவ்வொரு நாளும் இவங்க ரன்னிங் கமெண்ட் அடிக்கிற மாதிரி பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை இந்த இந்த நடுநிலைமை அப்படிங்கிற போர்வையில இந்த புதிய தலைமுறை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில இன்னைக்கு கரிகாலன் அவர்கள் வந்துகிட்டு அங்க செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர் சந்திக்க போகும்போது நீ தனியா போய் பேட்டி எடு அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து மிரட்டுறான்னா இது எவ்வளவு பெரிய திமிர்வாதம். அதுல அவன் கேட்கிறான், இது நீ வந்துகிட்டு எங்க ஒரு ஐடி கார்டு எடுன்னு சொல்லிட்டு. அவரு ஸ்டார்டிங்ல இருந்து ஸ்ட்ராங்கா என்னுடைய ஐடி கார்டை எடுத்து காட்டிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ, உன் ஐடி கார்டை முதல்ல வெளியே எடுத்து குடி அப்படின்னு சொல்லும்போது ஆரம்பத்துல இந்த பிஜேபியோடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பம் முழுக்க வந்து மிரட்டுவாங்க. ஓவரா நம்ம வந்து தடியை தூக்கணும்னா அவங்க பம்முவாங்க. அந்த வேலையை தான் இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. மிக அதிகமா கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்காம கரிகாலன் மிக ஸ்ட்ராங்கா நின்று அடிக்கவும் அவன் உடனே பின்வாங்கிட்டு நீ எங்க வேணா போய் எடுத்துக்கணும், எங்க வேணாலும் எடுத்துக்கொள்வதற்கும் எங்க வேணாலும் எடுப்பதற்கும் நீ இவங்கிட்ட என்ன நம்ம பெர்மிஷன் கேட்க வேண்டியது இருக்கு? அதுதான் முக்கியமான கேள்வி. புதிய தலைமுறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடெல்லாம் புதிய தலைமுறைக்கு எழுதி விட்டுருக்கா? யார் வேண்டுமானாலும் எங்க வேண்டுமானாலும் நின்று செய்தியை எடுக்கக்கூடிய வேலை வந்து இங்க இருக்கக்கூடிய அனைவருக்குமே இருக்கு. பத்திரிகை என்பது நான்காவது தூண்கிறது நம்ம டெமோக்ரஸில் இருக்கக்கூடிய அடிப்படை தத்துவமா இருக்கும் போது ஒருத்தர் பட்ட பகல பகிரங்கமா வந்து இந்த கேள்வியை கேட்காத அந்த கேள்வியை கேட்காதன்னு சொல்லி ஒருத்தர் மிரட்டானா எந்த அளவுக்கு இங்க வந்து ஊடகம் வளைந்து கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அனைத்து பத்திரிகையாளர்களும் சேர்ந்து இந்த கேடுகெட்ட எச்சத்தனமான வேலை செஞ்சதுக்கு கடுமையான கண்டனங்களை வந்து தெரி நம்ம தெரியப்படுத்தணும். ஏன்னா சாதாரணமான யூடியூப் சேனல் தானே நீ அப்படிங்கிற ஏத்த இறக்கம் இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த ஏத்த இறக்கம்ங்கிறது இந்த பாசிசத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு அவங்க கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. ஆரம்ப காலகட்டத்துல இருந்து ஒட்டுமொத்த பத்திரிகைகளுக்கு தெரியுங்களா, இந்த ஒட்டுமொத்த பத்திரிகைகளும் விலைக்கு வாங்கி வச்சிருந்தது இந்த பார்ப்பனிய கும்பல். ஆரம்ப காலகட்டம், அதாவது பார்ப்பான் என்னைக்கு வந்துட்டு கவர்மெண்ட்டை பிடிச்சானோ அன்னைக்கு இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகைகளாகட்டும், அன்னைக்கு ஃபுல்லா பத்திரிகைகள் தான். அந்த பத்திரிகைகள் ஃபுல்லா பார்ப்பானுடைய முழுக்க கண்ட்ரோல் இருந்துச்சு. இதுக்கு தந்தை பெரியாரே உதாரணம் சொல்லியிருக்காரு, நான் எந்த பார்ப்பன பத்திரிகை தயவும் ஆதரவுமே எனக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பத்திரிகை, இந்த பார்ப்பன பத்திரிகைகளை கேடுகட்டத்தனமா தான் இயங்கிக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம தான் இயங்கிட்டு இருப்பாங்க. அதை பத்தி அதனால எனக்கு அந்த பத்திரிகைகள் மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது. நான் எனது பத்திரிகைகளை நான் எழுதுவேன், நானே வாசிப்பேன், நானே தூக்கி மடிச்சு வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். இந்த பார்ப்பானுடைய ஆதரவு என்பது எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லி தந்தை பெரியார் அறிவிப்பு கொடுக்கும் போது, காந்தியத்துடைய கொள்கையை தந்தை பெரியார் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போது அந்த காந்தியை பயந்து போய் பார்ப்பன அடிமையாக, அடிமையிலும் அடிமையாக அந்த பார்ப்பனத்தை கெஞ்சக்கூடிய நிலைமையெல்லாம் அந்த பார்ப்பனையும் கொண்டு கொண்டுட்டு வந்து வச்சிருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துகிட்டு அந்த பத்திரிகைகளை முழுக்க முழுக்க அவங்க சினிமாவையும் பத்திரிகையும் முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோல் இருக்கும்போது எப்போ வந்துகிட்டு இந்த மெயின் இந்த செல்போன் ஸ்மார்ட் போன் வந்துச்சோ, யூடியூப் வந்துச்சோ, அப்ப எல்லாத்துக்கும் திறந்து விட்டு இருக்கக்கூடிய வெளி இருக்கு பாத்தீங்களா. மிகப்பெரிய கருத்து கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில யூடியூப் சேனல்ல வந்துகிட்டு பாலிடிக்ஸ் கருத்துக்களை வந்து முன்வைக்கும் போது இவனால கண்ட்ரோலே பண்ண முடியல. இவன் ஒண்ணு நினைச்சா பத்து வீடியோ வெளியில வருது. அந்த அளவுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸ் உடைய வீச்சு மிகப்பெரிய அளவுக்குன்றனால இங்க நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து இந்த பிஜேபியோட ஆர் எஸ் எஸ் உடைய அந்த முகத்திரைகளை கிழித்து தொங்க விடக்கூடிய அந்த வேலையை நாளொரு மேனியும் பொழுது வனமும் செஞ்சுட்டு இருக்கின்ற காரணத்தினால இவனுக்கு என்ன பண்றது?
அப்படின்னு தெரியவே முடியாம அப்போ வழக்கம் போல இவங்க கையில இருக்கக்கூடிய அந்த ஆயுதம் இருக்கு பாத்தீங்களா, வன்முறை ஆயுதம். அந்த ஆயுதத்தை கையில எடுத்தோம்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பயந்து போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டக்கூடிய அந்த வேலையை தொடர்ச்சியாக இவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த புதிய தலைமுறை அந்த செய்தியாளர் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து நீ இங்க வரக்கூடாது அங்க வரக்கூடாதுன்னு சொல்லி இவன் மிரட்டிட்டு இருந்த ஒரு ஒரு இதை வந்துட்டு இன்னைக்கு பயங்கர வைரல் ஆயிருச்சு. அதுல கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்காம இன்னைக்கு வந்துகிட்டு கரிகாலன் வந்து ஸ்ட்ராங்கா நின்று இன்னைக்கு ஊடக அறத்தை காப்பாற்றிய ஒரு காரணத்துக்காக அவருக்கு நம்மளுடைய சல்யூட்டை தெரிவிப்போம். இங்க இருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகையாளர்களும் ஊடக ஊடகவியலாளர்கள் அனைவருமே கடும் கண்டனங்கள் தெரிவிப்போம். அதன் மூ அதன் அடிப்படையில இன்னைக்கு புதிய தலைமுறை செய்திருக்கக்கூடிய இந்த எச்சத்தனமான வேலைக்கு நமது கடும் கண்டனங்களை நாம தெரிவிச்சுக்கிறோம்.